Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ ராஜா ராணி டாஸ்க் ஆரம்பமாயிடுச்சு. பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தா அதெல்லாம் ஒன்றும் நடக்குமான்னு தெரியல எனக்கு. ஏன்னா நம்ம செகண்ட் ப்ரோமோவே எப்படி இருக்குது அப்படின்னா, ரொம்ப திமிர் பிடிச்ச ராணி, அதாவது அவங்க கிச்சன் டீமில் வேற இருக்காங்க இல்லையா சாச்சனா. ஸோ கிச்சன் டீமில் இருக்கிற சாச்சனா என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஆப்போனன்ட் கிட்டேயும் நம்ம ஒரு ராணி மாதிரியே இருக்கிறாங்க. லைக் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கிச்சனுக்கு சமைக்க வரவங்க ஏன் இன்னும் வர மாட்டுறாங்க, நம்ம பெர்மிஷன் கொடுத்து ஏன் லேட்டாக வராங்க அப்படின்ற மாதிரி ஒரு பஞ்சாயத்து போகுது. அப்போ நம்ம தீபக் கேட்குறாரு, உங்கள் ராணிக்கு சமைக்க வரல, எங்கள் ராஜாக்கு தான் சமைக்க வராங்க, ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது பார்த்துட்டு வருவாங்க அப்படின்றதுக்குள்ளே இங்கே ராணி என்ன, அதாவது நம்ம சாச்சனா என்ன ஆர்டர் பண்ணுறாங்கன்னா, அவங்க வரக்கூடாது, நான் கூப்பிட்ட டைம் உள்ளே போய் சமைங்கன்னு சொல்கிற டைம் அவங்க போகல, அவங்க வெயிட் பண்ணட்டும் அப்படின்றாங்க. லைக் எனக்கு இந்த புலிகேசி ஞாபகம் தான் வந்தது. அதில் அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பார்ல, கண்ணில் மிளகாத்தூளை போடுங்க, வெயிலில் நிற்க வைங்க, இந்த மாதிரி ராணி ரொம்ப கொடுமைக்கார ராணியாக இருக்காங்க போல இருக்குது. ஸோ நான் சொல்கிற டைமுக்கு கிச்சனுக்குள்ளே வரல அப்படின்னா நீ சமைக்கவே கூடாது அப்படின்றாங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம கேப்டனான மஞ்சரி வந்து என்ன பிரச்சனை அப்படின் போது, நாங்கள் கூப்பிடும்போது அவங்க உள்ளே வரல, அதனால அவங்க வெளியவே நிற்கட்டும் அப்படின்றாங்க. ஸோ சமையல்காரங்க சமைக்க லேட் ஆகுது, அதனால விஷால் சொல்கிறாரு, இன்னைக்கு நாங்கள் உங்களால் தான் பட்னி கிடக்க போகிறோம், ரொம்ப அராஜகமான ராணி அப்படின்ட்டு இருக்கிறாரு. எஸ், இந்த மாதிரி தான் அது இன்னும் டாஸ்க், அந்த டாஸ்க் வரல. இப்போ தான் வந்து ராஜாங்கம் டாஸ்க் ஸ்டார்ட் ஆயிருக்கு. லைக் இப்போ தான் ராணி ராஜா உள்ள என்ட்ரு ஆயிருக்காங்க. அண்ட் ரொம்ப அழகான பணிப்பெண்ணான நம்ம சௌந்தர்யா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எல்லா இடத்துலையும் நான் எப்படி அமைதியாக இருக்கணும், நான் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்றதுக்காக நோஸ்கட் கொடுக்க பார்த்தாங்க சாச்சனாக்கு. பட் அதை மஞ்சரி அண்ட் பவித்ரா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. லைக் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ராணி ஒரு ராஜா என்ட்ரு ஆகும்போது ஒரு சில டைலாக்ஸ்லாம் சொல்லுவாங்க இல்லையா, வீர ராஜா, வீரகேசரி, பராக் பராக் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ராணிக்கு வந்து ஒரு டைலாக்லாம் சொல்லும்போது, மக்கள் மீது இருக்க வேண்டும் அக்கறை, ஆனால் எங்கள் ராணிக்கு பிடித்தது சர்க்கரை, ஓடுவதில் வேகம் சாப்பிடுவதில் விவேகம் அப்படின்னு ஒன்று சொன்னாங்க. ஸோ இதை கேட்டதுமே நம்மளோட பவித்ராலாம் சொல்லிட்டாங்க. ஏன்னா பவித்ரா ராஜகுரு. ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீ ராணியை ஏதோ புகழ்ந்து பேசுகிற மாதிரி இல்லை, கலாய்க்கிற மாதிரி இருக்கு, அதனால இதை பண்ணாத அப்படின்ட்டாங்க. பட் ஜாக்லின் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ கடைசி வரைக்கும் பனி பெண்ணா கை காலை பிடிச்சி விட்டுட்டு இருந்தா போதுமா, அதனால நீ ஏதாவது இந்த மாதிரி போட்டு விடு, நீ யார்ட்டையும் பெர்மிஷன்லாம் கேட்காத, நேராக சபையில் போய் போட்டு விடு, அப்போ தான் நல்லா இருக்கும் அப்படின்னு. அண்ட் மஞ்சரியும் இதை பார்த்துட்டு இருந்துட்டு, சௌந்தர்யா நீ ஒரு பணிப்பெண், நீ வந்து இதெல்லாம் பண்ணணும், இப்படி யாரையும் கூப்பிடணுன்ற அவசியம் கிடையாது, நீயும் தெரியணும் அப்படின்றதுக்காக தான் உன்னை கூப்பிடு அப்படின்னு சொன்னோம். நீ வந்து நம்ம ராணியை ரொம்ப இழிவாக பேசுகிற மாதிரி இருக்கு, அண்ட் ராணிக்கும் இது பிடிக்கல, சாப்பிட்றதுல விவேகம் அப்படின்னா அது நீ அவங்கள கலாய்க்கிற மாதிரி இருக்கு, அதனால அதை பண்ணாத, அதனால ஓடுவதில் வேகம் எல்லாத்திலும் விவேகம் அப்படின்னு முடிச்சுட்டு சாப்பிட்றதுன்னு சொல்லாத, வேணா சக்கரை வேணா இருந்துக்கிட்டும், அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது சக்கரை அப்படின்றது வேணா இருக்கட்டும், ஸோ கலாய்க்கிற மாதிரி இருக்கு, இது வேண்டாம் அப்படின்னு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ சௌந்தர்யா அந்த இடத்துல வந்து ஓடுவதில் வேகம் மற்ற எல்லாவற்றிலும் விவேகம் அப்படின்னு முடிச்சிட்டாங்க. இல்லைன்னா அந்த இடத்துலயே சாச்சனாவை டேமேஜ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா சாச்சனாக்கு நேத்தே இது ஒரு ஒரு கான்வர்சேஷன் அவங்களுக்கும் முத்துக்கும் வந்துச்சு. லைக் முத்து வந்துட்டு வேற ஏதோ உள்ள பேசிட்டு இருக்கும்போது, நீங்க என்ன பேசுனீங்க, ராணி சோறுனா தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்னு ஏதோ கலாய்ச்சிங்க தானே, ஏ நான் உங்களை உன்னை பத்தி எங்கம்மா நாங்கள் பேசினோம், நாங்கள் வேற ஏதோ பேசி சிரிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு முத்து சொல்லும்போது, இல்லை இல்லை நீங்க என்னை பத்தி தான் ஏதோ பேசுனீங்க, எப்போமா அவனை பத்தி பேசல அப்படின்னு அவர் துரத்தி விட்டார். ஸோ அவங்க அந்த வீட்டில் ஒரு மாதிரியா பிஹேவ் பண்ணுவாங்க. எப்படின்னா கேக்கு கேக்கு அண்ணன் எனக்கு கேக் கொடு கேக் கொடு அண்ணா எனக்கு தான் கேக்கு அருண் எனக்கு தான் கேக்கு அப்படின்றது, சாக்லேட் சாக்லேட் அப்படின்னு ஏதோ ஏதோ இந்த சின்ன குழந்தைங்க ஐஸ் சாப்பிட்றதுக்கு சாக்லேட் சாப்பிட்றதுக்கு அடம் பிடிப்பாங்களே அந்த மாதிரி தன்னை IS இந்த ஜெனிலியா கேரக்டர் ஒன்று இருந்துச்சு. லிட்டரலி ரொம்ப சைல்டிஷாக பிஹேவ் பண்ணுவாங்களே அந்த ஜெயம் ரவி கூட. ஸோ அந்த ஹாசினி கேரக்டர் மாதிரி இவங்க அவங்க காமிச்சிக்க ட்ரை பண்ணிக்கிட்டு எதுக்கு எடுத்தாலும் சோறு சோறு ice cream ice cream chocolate biscuit cake அப்படின்னு சொல்லி அவங்கள ஒரு சின்ன குழந்தைய காமிச்சிக்க ட்ரை பண்ணாங்க. அது அந்த இடத்துல அழகாக இருந்தது. நிறைய பேர் அந்த இடத்துல அவ சின்ன குழந்தை அவளுக்கு ஐஸ்கிரீமை கொடுத்துருங்க, அவ சின்ன குழந்தை கேக்கை கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாலும் இன்னைக்கு அது எல்லாரும் பேசுகிறாங்க. அது அவங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ நம்ம சோறு சோறு நம்ம ரொம்ப சோறு சாப்பிட்றோம் அப்படின்னு எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்களா, இல்லை நம்ம நிறைய சக்கரை சாப்பிட்றோம் நம்ம நிறைய சாப்பிட்றோம் அப்படின்னு இன்னைக்கு எல்லாரும் அதை பற்றி பேசுகிறாங்கன்ற ஒரு வருத்தத்தில் அவங்க அதை வேண்டாம் தவிர்த்திடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இது எப்படியோ சௌந்தர்யம் கிராஸ் பண்ணி வந்துட்டாங்க. லைக் இப்போ மக்கள் மீது அக்கறை, ஆனால் எங்கள் ராணிக்கு பிடித்தது சர்க்கரை, அதை மட்டும் வச்சுக்கிட்டாங்க. ஸோ இப்போ தான் டாஸ்க் ஸ்டார்ட் ஆயிருக்கு. லைக் ராஜா ராணி ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. இன்னும் என்னென்ன கூத்தெல்லாம் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. பாப்போம் இந்த என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.